ஒற்றளபெடை. ஒற்றளபெடையின் போது செயலில் ஓசை குறையும் போது இங்கு இங்கு வருது பார்த்தீங்களா? இங்கே ஒரு ஒற்றெழுத்து. ஒற்றெழுத்து அப்படின்னா புள்ளி வச்ச மெய் எழுத்து. சரியா? புள்ளி வச்ச எழுத்து மெய் எழுத்துன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் அப்படியே ஒன்னோட ஒன்று தொடர்ந்து வருதுல்ல, அதான் ஒற்றளபெடை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அளபெடுத்தல். எது அளபெடுத்தல்? இது வரைக்கும் நம்ம மூணு பார்த்தோம். மூணுலையுமே என்ன பண்ணுதுன்னா உயிர் தான் அளபெடுக்குது. உயிர் எழுத்து சொல்கிறோம்ல, அ இ, அது அளபெடுக்கிறனால இது எல்லாமே வந்து உயிர் அளபடை. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், இது எல்லாமே உயிர் அளவெடுத்திருக்கு. அதனால இது உயிர் அளபடை. ஒரு வேர்ட் கொடுத்து இது உயிர் அளபடையா ஒற்றளபடையா கேட்டாங்கன்னா உங்களுக்கு எழுத தெரியணும். இது உயிரளபடை, ஒற்றளபடை. பெரும்பாலும் நான் கொடுத்துருக்கக்கூடிய எக்ஸாம்பிள்ஸ்லேருந்து தான் வரும். அதனால் இதை கொஞ்சம் மனப்பாடம் பண்ணிட்டீங்க. இப்படி வந்தது அப்படின்னா வந்து இது வந்து செயலுசை அளபடை, இது வந்து இன்னிசை அளபடை, இது வந்து நசையி உரநசையி இப்படின்னு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பெரும்பாலும் இந்த இசையி ஈவில் முடியுது, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் க்ளூ மாதிரி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் சொல்லிசை அளபடை அப்படின்றது நம்மளுக்கு எழுத தெரியணும். ஒற்றளபடைன்னும் போது இங்கே இங்கே ரெண்டு புள்ளி வச்சு எழுத்து பக்கத்து பக்கத்தில் வந்ததுன்னா இது ஒற்றளபடை.